மரண அறிவித்தல். மண்டதீவு ஏழாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் கனடாவை வசிப்பிடமாகவும் கொண்ட திருநீலகண்டர் பஞ்சாச்சரம் அவர்கள் பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி பதினொன்று அன்று கனடாவில் காலமாகிவிட்டார். அன்னார் திரு திருமதி திருநீலகண்டரின் அன்பு மகனும் பரமேஸ்வரியின் அன்பு கணவரும் Saradadevi, Kovaiselvan, Kathirselvan Canada, Sivabalan, Mathiyazhagan, Ilavazhagan Canada, Ilanchezhiyan France, Murugaboopathi Germany ஆகியோரின் பாசமிகு தந்தையாரும், காலஞ்சென்றவர்களான மகேஸ்வரன், மகாலிங்கம், உமாதேவி மற்றும் சுலோசனாதேவி, சுபத்ராவதி, யோகராணி, சிவரூபி, விக்னேஸ்வரி, வசந்தா ஆகியோரின் அன்பு மாமனாரும், உமாசங்கர், கார்த்திகா, பொதிகைச்செல்வன், தினேசன், மகீசன், கிருசான், மகிழினி, நிசாலினி, ஜதுர்சன், கம்சா, பிரேம்சா, கஜனி, பாலகஜன், கௌசிகி, லோகீசன், கீர்த்தன், தனுசன் ஆகியோரின் பாசமிகு பேரனும் பானுஜனின் அன்பு பூட்டனும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் கனடாவில் திங்கட்கிழமை இருபத்தைந்து நான்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று காலை பத்து மணிக்கு நடைபெறும். இவ் அறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தகவல் பிள்ளைகள்.